உலகமே தற்போது எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தருணம் என்பது மோடி சீன அதிபர் ஜி ஜின்பிங் சந்திப்புதான். பிரதமர் நரேந்திர மோடி இந்த மாத இறுதியில் சீனாவுக்கு சென்று அந்த நாட்டின் அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்க உள்ளார். மோடி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று முதல் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை சீனாவில் உள்ள தியான்ஜின் செல்கிறார். அங்கு நடக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் அவர் பங்கு கொள்கிறார். இது உலக அரங்கில் மிக பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ளது. இதற்கு காரணம் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டிற்கு ஐம்பது சதவீத வரிகளை விதித்திருக்கிறார். இதற்கு சீனாவின் வெளியுறவுத்துறை கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில்தான் சீனாவின் ஊடகங்கள் நம் நாட்டிற்கு ஆதரவாகவும் அமெரிக்காவிற்கு எதிராகவும் கட்டுரைகளை வெளியிட்டு வருகின்றன. அதில் இந்தியாவின் சமநிலையான போக்கு அமெரிக்காவுக்கு பிடிக்கவில்லை. அமெரிக்கா சொல்வதை கேட்காமல் இந்தியா சுதந்திரமாக செயல்படுவதால் தான் ட்ரம்ப் வரிகளை விதித்திருக்கிறார் என்று அதில் தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல் அண்டை நாடான சீனாவும் இந்தியாவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளது. ட்ரம்பின் வரி விதிப்பை விமர்சனம் செய்திருக்கிறது சீனா. அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் குவோ ஜியாகுனிடம் இந்தியா குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு குவோ ஜியாகுன் கூறுகையில், வரிகளை தவறாக பயன்படுத்துவதற்கு சீனா எப்போதும் எதிர்ப்பு தெரிவிக்கும், இது நிலையான முடிவாகும் என்று கூறி அமெரிக்காவை எதிர்த்திருக்கிறார். இந்நிலையில்தான் இந்தியா மீதான வரி விதிப்புக்கு சீனாவின் ஊடகங்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. அதோடு இந்தியாவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க தொடங்கியுள்ளன. அந்த வகையில் சீனாவின் முன்னணி நாளிதழ்களில் ஒன்றான குளோபல் டைம்ஸ் சிறப்பு கட்டுரை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவின் ஸ்ட்ராட்டஜிக் சமநிலை அமெரிக்காவின் ஒருதலைபட்சமான மேலாதிக்கத்தை தாக்குகிறது என்று அந்த கட்டுரையின் தலைப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டுரையில் ரஷ்ய எண்ணெயை வாங்கியதற்காக இந்தியா தண்டிக்கப்படவில்லை, மாறாக அமெரிக்கா விரும்புவதை செய்யாததால் தான் தண்டிக்கப்படுகிறது. அமெரிக்க நலன்களுக்கு உட்பட்டு செயல்படும் வரை மட்டுமே அமெரிக்கா இந்தியாவை நெருங்கிய கூட்டாளியாக கருதியுள்ளதை தற்போதைய நடவடிக்கை அம்பலப்படுத்தியுள்ளது. இந்தியா ஒரு சுதந்திரமான நிலைப்பாட்டை எடுக்கும்போது அது அமெரிக்காவின் மதிப்பை குறைக்கிறது. அது அமெரிக்காவிற்கு பிடிக்கவில்லை. அமெரிக்காவின் பார்வையில் இந்தியா ஒருபோதும் சமமான கூட்டாளியாக நடத்தப்படாதது தெரிகிறது. தங்களின் வசதிக்கேற்ப பயன்படுத்தப்படும் ஒரு பொருளாகவே இந்தியாவை அமெரிக்கா பார்த்திருக்கலாம். அதுபோல அமெரிக்காவிற்கு இந்தியா ஒருபோதும் சிறப்பு விருந்தினராக இல்லை. மெனுவில் உள்ள வெறும் ஒரு பொருளாக மட்டுமே அமெரிக்கா இந்தியாவை பார்த்திருக்கலாம். இந்தியா புவிசார் அரசியலில் ஒரு சமநிலையை பேண முயற்சி மேற்கொண்டு வருகிறது. பிரிக்ஸ், ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு போன்ற குழுக்களின் மூலமாக இந்த பணியை முன்னெடுத்து வருகிறது. இந்த அமைப்புகள் உலகின் பன்முக போக்கை ஆதரித்து வருகின்றன. அதே வேளையில் இந்தியா இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியாவுடன் வலுவான பாதுகாப்பு உறவுகளையும் ஏற்படுத்தியது. இந்த அணுகுமுறை இந்தியாவிற்கு தூதரக ரீதியாகவும் பல்வேறு தரப்பினருடன் இணைந்து செயல்படவும் வாய்ப்பு வழங்கியுள்ளது என பேசத் தொடங்கியிருக்கிறது. இப்படியான சூழலில் சீன ஊடகங்கள் நமக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் கட்டுரைகளை வெளியிட தொடங்கியுள்ளன.
இது அமெரிக்காவிற்கு சிக்கலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சீனா இந்தியா உறவு வலுப்படும் போது அது சர்வதேச அரசியலில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே இரு நாடுகளுடன் ரஷ்யா நட்பில் உள்ளது. அதேபோல ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் பகை உள்ளது. இப்படி மூன்று வலிமையான நாடுகளும் ஒன்றாகும் போது உலகின் பிற நாடுகள் அமெரிக்காவை கைவிட்டு இந்த கூட்டணியின் பின்னால் வரலாம்.